எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். 5/11/2025 நவம்பர் மாதம் புதன்கிழமை, தட்சிணாயனம், விசுவாவசு வருடம், ஐப்பசி 19ஆம் நாள், இரவு 7:27 வரை பௌர்ணமி, மகா அன்னாபிஷேகம் செய்யப்படுகிற ஒரு புண்ணிய நாள் இன்று. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை நல்ல நேரம் 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை நல்ல நேரம் 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் 7:30 முதல் 9 மணி வரை. இன்றைய திதி இரவு 7:27 வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை திதி ஆரம்பம். இன்றைய யோகம் 12:46 வரை சித்தி நாமயோகம், பின்பு வியாதிபாத நாமயோகம் ஆரம்பம். இன்றைய கரணம் 8:35 வரை பத்திரை, பின்பு பவகரணம். இன்றைய நட்சத்திரம் காலை 10:14 வரை அஸ்வினி, பின்பு பரணி நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திரம் காலை 10:14 வரை, பின்பு அஸ்த நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். கன்னி ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம் இன்று. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, துலாத்தில் சுக்கிரன் சூரியன், விருச்சிகத்தில் செவ்வாய் புதன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி, மேஷத்தில் சந்திரன்.
இன்றைய நாளுக்கான நட்சத்திர செய்தி. இப்போ பார்த்தீங்கன்னா ரேவதிக்கு அஸ்வினி சொல்லிட்டோம், அஸ்வினிக்கு வந்து பரணி சொல்லியிருக்கோம். இப்போ பரணியை யார், பரணி நட்சத்திரத்துக்கு யாரை வழிபடணும்? ஒன்று மகாலட்சுமி அல்லது முருகர். பரணி தான் நம்ம வந்து இதுக்கு முன்னாடி வந்து பரணியை தான் நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு நட்சத்திரமா கொண்டாடி இருக்கோம். பரணி தீபம்னு ஒண்ணு ஏத்துறோம், புரியுதுங்களா? ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் வழிபாட்டின் மூலமாக. இந்த பரணி நட்சத்திர வழிபாடு அந்த மகா தீபத்தை ஏத்துற அன்னைக்கு பரணி தீபம் மாதிரி வீட்டில் தினந்தோறும் அஸ்வினி நட்சத்திரக்காரங்க ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு அண்ணாமலையார் கரோகரா என்று வீட்டில் நம்ம மனசார பூதிச்சு வந்தோம்னாவே இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க மிகுந்த வெற்றி பெறுவாங்க. இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க பெருமளவில் பார்த்தீங்கன்னா சிவ வழிபாட்டுக்குள்ள இருப்பாங்க. சிவ வழிபாடை பூஜை செய்வர்களாக இருப்பார்கள். உங்களுக்கு அஸ்வினியை பொறுத்தவரை வெற்றி பெறக்கூடிய நட்சத்திரம்னா பரணியை பிடிங்க, வெற்றி அடையலாம். இப்போ வந்து பௌர்ணமி மகா அன்னாபிஷேகம். இந்த அன்னாபிஷேகம் பெருமளவில் சிறு லிங்கம் வைத்திருந்தாலும் அல்லது பெரிய பெருவுடையார் கோயிலாக இருந்தாலும் சரி, நம்ம அண்ணாமலையாரா இருந்தாலும் சரி, அங்கே வந்து அன்னம் பாலித்து வந்து அன்னம் வந்து அன்னத்தாலே ஒரு அவர் கண்கொள்ளா காட்சியா இருக்கும். அது அது அந்த அலங்காரத்தை செய்து அவருக்கு அதையே படையலாக செய்து அந்த பூஜைகள் செய்து கிடைக்கின்ற அந்த கடைசி ஒரு கவழம் அருமருந்து. நிச்சயமா அது என் வாழ்வில் கண்ட விஷயம். எங்க வீரட்டீஸ்வரர் உணவு நம்ம சாப்பிட்டு அதன் வாயிலாக சிறப்பாக இருக்கிற குழந்தைங்களை நான் பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு ரொம்ப கால தாமதமாகும் கொடுக்கறதுக்கு. அதுதான் அவரோட சோதனையே. இறைவனார் சோதனை என்னன்னா, நீ காத்திருப்பாயா அப்படிங்கிறத காத்திருக்க வைத்து தான் அதை கொடுப்பாங்க. அதை வாங்கி நம்ம ஒரு உடல் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது குழந்தை பாக்கிய பேர் இல்லாதவர்கள், வாழ்க்கையில் சரிவர சுபிட்சம் அடையாதவர்கள், ஒரு கவழம் கிடைத்தால் அதை பருகி என்ற நாளில் நமக்கு ஒரு பிறவி ரீசார்ஜிங் மாதிரி நான் அப்படி எடுத்துக்கலாம். நம்மளோட சார்ஜ் குறைஞ்சி போச்சு, பிறவி சார்ஜ் குறைஞ்சிருச்சு, அடுத்த சார்ஜ் இதுதான். வருடத்துக்கு ஒரு முறை வர இந்த மகான் அபிஷேக பிரசாதத்தை சாப்பிடும் பொழுது அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ முடியும். இந்த நாளை அனைவருமே போகின்ற வாய்ப்பு கொண்ட எல்லாருக்கும் போக முடியும், போக முடியாமலாம் கிடையாது. புரியுதுங்களா? கட்டணம் போட்டா வசூல் பண்றாங்க கூட போய் பாக்குறதுக்கு அது இல்லையே. கட்டணம் போட்டாதான் இந்த ஒரு வேளை ஒரு வருங்காலத்தை பார்ப்பீங்களான்னு தெரியல. கோயிலுக்கு போனோமா இவ்வளவு கொடுத்தாதான் தான் கூட்டம் போகும் போல இருக்கு. எல்லா கோயிலிலும் ஒன்றுதான். அனைத்து சிவாலயங்களிலும் அன்னப்பிரசாதம் உண்டு. வாங்கி அருந்தி எல்லா வகையிலும் நன்மைகளை பெற வேண்டும் என உங்களை நான் பிரார்த்தித்து கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளைக்கான ராசி பலன்களை பார்ப்போம்.
மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்களும் உண்டு, பாராட்டுக்களை பெற்று மகிழ்வீர்கள். யார் என்ன பாராட்ட இன்னைக்கு பாராட்டுறாங்களோ நீங்க செய்த செயல். நம்ம தான் ஆரம்பத்தில் சொல்ற விஷயம் என்னன்னா, ஒரு மனிதன் செய்கின்ற செயலுக்கான நன்மை தீமை இங்கே உண்டு. சொர்க்கமும் நரகமும் இங்கேயே. நீ நன்மை செய்திருந்தால் நன்மையான வாழ்க்கை அடைய முடியும். தீமை செய்திருந்தால் தீமைதான். அல்லது அந்த வார்த்தை பயன்படுத்தக்கூடாது. நல்லதல்லாத விஷயங்களை வந்து சேரும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மகிழ்ச்சிகள் கொடுக்கின்ற ஒரு நல்ல நாளாக இருக்கிறது. வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து கொஞ்சம் சிறப்பான நாள் தான். இருந்த போதிலும் பொறுமை நிதானம் தேவை. இந்த நாள்ல வந்து எச்சரிக்கையும் தேவை. ஒரு சென்று முடியாத ஒரு வேலையை இன்று முடிக்கக்கூடிய ஒரு அளவுக்கு நெருங்கி வந்துடும். நீங்க ஏதாவது வார்த்தையை விட்டு அது கெடுத்துடக்கூடாது. புரியுதுங்களா? சொல்லுவாங்களே, வெண்ணெய் வரும் வரை காத்திருக்கணும்னு, தாழை உடைச்சிடக்கூடாது. அந்த மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான சம்பவங்கள் நடக்க காத்திருக்கிறது. வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு. ஆனால் போட்டி பந்தயங்கள் அல்லது போட்டி பொறாமைகள் இது போல தேவையற்ற மூர்க்க குணங்களால் நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள். உங்கள் கடமையை சரிவர செய்ய முடியாமல் போகும். கவனமும் எச்சரிக்கையும் தேவை இந்த நாளில் உங்களுக்கு. கடகராசி அன்பர்களே, இன்றைய நாள் கிரகங்கள் சிறப்பாக இருக்கு. மகிழ்ச்சியாக இருக்கலாம். வெற்றி கொண்டாட்டங்கள் உண்டு. நீண்ட நாள் நடக்க முடியாத ஒரு செயலில் நடந்து தீரும். அது மட்டுமல்ல, மருத்துவ செலவுகள் கைக்குள்ள வரும், கட்டுக்குள்ள வந்துடும். புரியுதுங்களா? நோய் தீர்க்கின்ற காலம்னு சொல்லலாம். கடகத்தை பொறுத்தவரையிலும் நோய் தீர்க்கின்ற காலம் இந்த நாளில் இருக்கிறது. பௌர்ணமியில. ஏன்னா வந்து கடகம்தான் இந்த நாளை கொஞ்சம் மகிழ்ச்சியா இருப்பாங்க. மனசு வந்து அலைபாய்ந்து கொண்டே இருக்கும். அது வந்து நீர் ராசிங்கிறத விடவும் சந்திரன் ராசி, பௌர்ணமி அதிகாரம் உள்ள ராசி. அதனால இந்த நாளில் கடகத்திற்கு வெற்றி வாய்ப்புகள் பிரகாசமா இருக்குது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா சிம்மராசி. இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்போதுமே தன்னை உயர்வாக நினைத்துக் கொள்வார்கள். ஆனால் உள்ளுக்குள் மிகவும் வந்து ரொம்ப டெம்பரேச்சர் ஆயிடுறாங்க. அதான் பிரச்சனையே. எல்லா நாளும் தான் அவங்களுக்கு நடக்குது. நடக்காத மாதிரியே பேசுவாங்க, நடக்காத மாதிரி இருந்துப்பாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு குறைபாடு பொறுத்தவரையில. என்ன பொறுத்தவரை சிம்மராசியோட மைனஸ் நான் அது நினைக்கிறேன். மொத்தம் ஹோல் சிம்மராசிக்காரன் மைனஸ் இதுதான். நல்லது நடக்கிறவரெல்லாம் பொறுத்தா என்ன, நீங்க தான் எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் தெரிஞ்சு போச்சு. அப்போ அந்த வாழ்க்கைக்குள்ள ஒரு நிதானம் இருந்தால் வெற்றியும் மகிழ்ச்சியும் கிடைக்குமா இல்லையா? இந்த நாள் அப்படிப்பட்ட நாள். உங்களோட பொறுமை அதற்கு ஒரு சான்றாக இருக்கும். நீங்கள் செய்கின்ற முயற்சி நிச்சயம் வெற்றி பெறும். வாழ்த்துக்கள்.
கன்னிராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, சுகபோகங்கள் உண்டு. உங்களால வந்து இந்த நாள்ல வந்து ரொம்ப அலாதியான ஒரு விஷயத்துக்குள்ள போவீங்க. இருந்தாலும் வந்து சந்திராஷ்டமம் ஆரம்பம். உங்க வேலையை மட்டும் பொட்டாட்டம் பாருங்க, அடுத்த வேலைக்குள்ள போய் தலையிட்டு இருக்காதீங்க. புரியுதுங்களா? சந்திராஷ்டமம் என்னை ஒன்றும் செய்யாது அப்படின்னு நினைக்கிறது அடுத்த விஷயம். புரியுதுங்களா? ஏன் செய்யாதுங்கிறத விடவும் அது முதன்மைக்கான இடத்துல போய் இருக்கு. இப்ப மேஷத்துல சந்திரன் இருக்காரு. புரியுதுங்களா? அப்ப என்ன பண்ணணும், நீங்க தலைமைத்துவத்துக்கு போய் நிற்கும் போது அங்க பதில்கள் சொல்ல வேண்டியது இருக்கும். அதனால கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையா இருக்கிறது வந்து இதனால வந்து சிறப்பை தரும். மற்றபடி வேற எந்த விஷயம் இல்லை. அன்றாட பணிகள் செய்து வாருங்கள். வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் மகிழ்ச்சி, கேளிக்கை, கொண்டாட்டம் அனைத்தும் உண்டு. இந்த நாள் உங்களுக்கான நாள். புரியுதுங்களா? ஏகோபித்தமான ஒரு வரவுகள் மிக்க நாளாக இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை நம்ம என்ன சொன்னாலும் என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னை தாழ்த்தி பங்கு போட்டிருக்காங்க. மனசுல எப்பவுமே நினைச்சுப்பாங்க. ஒரு குழந்தை தம்ம பேச்சு கேட்கல, இப்ப கேட்க வருதுன்னா சரி வாப்பான்னு தட்டி கொடுக்க மாட்டாங்க. நீ அன்னைக்கு இதை சொன்னீன்னு அதையும் வெட்டி விட்டுருவாங்க. அவர்களிடம் தொழிலாளர்கள் மட்டுமல்ல, வேலையாட்கள் மட்டுமல்ல, அவரே அந்த கேட்டகரியில் தான் இருக்கிறார். அப்போ அவருடைய தன்மைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். நேரடி சந்திரனின் ஒரு கரிசனம் உண்டு இந்த நாள்ல. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா சந்திரனை விடவும் செவ்வாயும் புதனும் வந்து மிகப்பட்ட விஷயங்கள் பார்ப்பாங்க. ராசி அதிபதி அறிவுத்தனமா யோசிக்க சொல்லும், அதே டைம்ல வேகமாகவும் பயணிக்க சொல்லும். அப்போ முயற்சி இன்றைய நாளில் வெற்றி பெறும். வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் சூப்பரான நாள் தான் இன்னைக்கு. ஒரு ஆசைகள் வெற்றி பெறும். அது நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். புரியுதுங்களா? சகோதர வழியில, குழந்தைகளோட வேலை இல்லை, பணம், பொருளாதாரத்துல, வண்டி வாகனங்கள்ல புதியது ஒரு பொருள் சேர்க்கை ஏற்படுவதற்கான ஒரு நல்ல நாள் இன்று உங்களுக்கு. மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் சிறப்பான நாள், மகிழ்ச்சிகள் உண்டு. புகழ் கொண்டாட்டம், கேளிக்கைகளில் ஈடுபடுவீங்க. அதுவும் இல்லாம எஸ்பெஷலி திருவோணம் வந்து ரொம்ப அடி வாங்கிக்கிட்டே இருக்கிறவங்களுக்குலாம் சொல்லிக்கிறவங்களுக்குலாம் இதனால வந்து சிறப்பான நாள். அதுவும் இல்லாம இந்த மகரத்தை பொறுத்த மட்டும் சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கோமாதாவுக்கு பூஜை செய்திருக்கலாம், வெற்றி பெறலாம். அது ரொம்ப அதீதமான விஷயம். ஏன்னா வந்து அவர்கள் பிடிக்க வேண்டியதே அது ஒண்ணுதான். அடுத்த கட்டத்துல இருக்கிற விஷயத்த அவங்க ஆராய்ச்சி பண்ணி செஞ்சாங்கன்னா ஜெயிச்சிருவாங்க. புரியுதுங்களா? பேட்டரியே சார்ஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், விட்டுட்டோம்னா தோத்துருவாங்க. மகரத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் புகழ்கள் ஓங்கி ஜெயிக்கக்கூடிய ஒரு வெற்றிகரமான நாள் இன்று உங்களுக்கு.
கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்கு வந்து ஒரு வேலையில் மாற்றம் உண்டு. தொழில் அமைப்புகள் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. அது மாதிரி கல்வி கேள்விகளில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு. படிக்கிறவங்களா இருந்தா ஒரு அரசு துறையில் ஒரு ஒரு ஊதியத்தை அல்லது ஒரு ஒரு விதமான எதிர்பார்ப்புகளோட ஒரு லோன் அந்த மாதிரி விஷயங்களை காத்திருக்கிறவங்களுக்கு இந்த நாள்ல அதுக்கான ஒரு கிரீன் சிக்னல் கிடைக்கும். புரியுதுங்களா? இந்த உயர்வு மிக்க இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மீனராசி என்பர்களே, இந்த நாள்ல வந்து நீங்க உங்களுக்கு எல்லாமே கிடைக்குது, ஆதரவு கரங்கள் நீட்டிக்கொண்டே வருகிறது அப்படிங்கிறத கடனை மட்டும் வாங்கிறாதீங்க. குறிப்பா சொல்ற விஷயம் இதுதான். ஏழரை சனி நடக்கிறவர்கள் பெருமளவில் கடனை குறைத்து கொள்வது மிகச்சிறப்பு. தேவைக்கு வாங்குங்க, தேவையில்லாம வாங்காதீங்க. பாருங்க, எந்த பொருளாகட்டும், வீடு, வண்டி, வாகனம், வாடகை இருக்குன்னா இருந்துக்கணும்னு தப்பு இல்லை. கடன் வாங்கி தான் அதை வாழணுன்ற அவசியமே இல்லை. இந்த பொருளாதாரத்துல வந்து நம்மளை வந்து மாற்றி வடிவமைச்சிட்டாங்க, நம்மளை மாற்றி வடிவமைத்து விட்டார்கள். அதனால வந்த சிக்கல் தான் இவ்வளவு. கடன் வாங்க வேண்டும், அது தேவைக்கு வாங்கணுமா, ஜெயிக்கணும். புரியுதுங்களா? கடன் வாங்கி மேலும் வட்டி கட்டாத சூழ்நிலைக்கு போய் நிக்கிறீங்க இல்லையா, அது மிகப்பெரிய கொடுமையா இருக்கு இல்லையா? அதனால அந்த விஷயத்துக்குள்ள போகாம தவிர்க்க பாருங்க. தவிர்த்தாலே நீங்க ஜெயிக்கலாம். இந்த நாள் மீனத்துக்கு மிக சிறப்பான நாள். வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.